Hi hello friends, welcome to Senci Kitchen. நாம் இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான evening snaks recipe எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகிறதுக்கு முன்னாடி சென்சி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒன் கப் பச்சை பயிர் எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஃபைவ் ஹவர்ஸ் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஊற வச்சு எடுத்தால் தான் நல்லா சாஃப்டாக வேகும். ஸோ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இது ஃபைவ் ஹவர்ஸ் ஊறிடுச்சு. ஸோ இதை பேனில் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மூடி போட்டு கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிவிட்டு வேக விடலாம். நான் ஒரு கப்பு பச்சை பயிருக்கு ரெண்டு கப்பு வாட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். நான் குக்கர் எதுவும் யூஸ் பண்ணலை. நீங்கள் குக்கரில் யூஸ் பண்ணுறதா இருந்தால் த்ரீ விசில் விட்டு எடுத்துக்கோங்க. பயிறு நல்லா சாஃப்டாக வெந்துடுச்சு. இந்த மாதிரி குழையாமல் எடுத்துக்கணும். இதை குழந்தைங்க ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதில் கொஞ்சமாக ஃப்ரெஷ் கோகோனட் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே three teaspoon brown sugar add பண்ணிக்கலாம். பச்சை பயிரில் நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. இது வந்துட்டு சர்க்கரையின் அளவு வந்து சீராக வைக்கவும் ஹெல்ப் பண்ணுது. நம்ம உடல் எடையை குறைக்கவும் சீராக வைக்கவும் இது ஹெல்ப் பண்ணுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக evening snaks சுட சுட ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.